பெண்களுக்கு பாதுகாப்பான சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என வலியுறுத்தி ஐநூறு கிலோமீட்டர் தூரத்தை பதினைந்து மணி நேரத்தில் கடந்து விழிப்புணர்வு பயணத்தை மேற்கொண்ட கோவை அல்ட்ரா சைக்கிளிஸ்ட். நூற்றி ஐம்பது மைல் தூரத்தை சைக்கிளில் கடந்து பயணிக்கும் வீரர்களை அல்ட்ரா சைக்கிளிஸ்ட் என அழைப்பதுண்டு. அதேபோல பல மைல் தூரத்தை கடந்து சாதனை செய்துள்ள கோவையைச் சேர்ந்த அல்ட்ரா சைக்கிள் வீரர் ஜி டி விஷ்ணுராம் பெண்களின் பாதுகாப்பு மற்றும் சைபர் குற்றங்கள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக ஐநூறு கிலோமீட்டர் தூர சைக்கிள் பயணத்தை மேற்கொண்டார். இந்த தூரத்தை வெறும் பதினைந்து மணி நேரம் எட்டு நிமிடங்களில் நிறைவு செய்து சாதனையும் செய்துள்ளார். பெண்களுக்கு எதிரான வன்முறையை நிறுத்துங்கள், சைபர் குற்றங்களிலிருந்து விழிப்புடன் இருங்கள் மற்றும் போதைப் பொருட்களுக்கு நோ சொல்வோம், வேண்டாம் என்று சொல்லுங்கள் ஆகியவை இந்த பயணத்தின் முக்கிய கருப்பொருளாக அவர் தேர்வு செய்துள்ளார். இதுகுறித்து விஷ்ணுராம் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: டிசம்பர் ஆறாம் தேதி ராமேஸ்வரம் தனுஷ்கோடியிலிருந்து தனது சைக்கிள் பயணத்தை துவங்கியதாகவும் மறுநாள் டிசம்பர் ஏழாம் தேதி காலை கோவையில் தனது பயணத்தை நிறைவு செய்ததாகவும் கூறினார். இந்த விழிப்புணர்வு பேரணியை ராமநாதபுரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜி சந்தீஷ் தனுஷ்கோடியில் கொடியசைத்து தொடங்கி வைத்ததாகவும் அங்கிருந்து ராமநாதபுரம், மதுரை, தேனி வழியாக கோவையை அடைந்ததாக தெரிவித்தார். இந்த பயணத்தின் நிறைவு பகுதி கோவை விமான நிலையம் அருகே துவங்கி கோவை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் முடிவுற்றது. இதில் கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் டாக்டர் கார்த்திகேயன், கோவை மாநகர காவல் ஆணையர் ஏ சரவணசுந்தர் உள்ளிட்ட பல முக்கிய அதிகாரிகள் பங்கேற்று விஷ்ணுராம்க்கு வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். தன்னுடன் இந்த இறுதி பயணத்தில் பயணம் மேற்கொண்ட அரசு மற்றும் காவல்துறை அதிகாரிகளுக்கு விஷ்ணுராம் நினைவு பரிசுகளை வழங்கி கௌரவித்தார். மேலும் இந்த பயணம் கின்னஸ் சாதனை புத்தகம், ஏசியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் மற்றும் இந்தியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் போன்ற சாதனை புத்தகங்களில் இடம்பெறும் ஒரு அதிகாரப்பூர்வ முயற்சியாக அமைந்துள்ளது எனவும் கூறினார்.